வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin கார்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி ரெண்டு காருங்க சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரெகுலராக யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலை யூஸ்டு காரோட பார்த்துட்ருக்கோம். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா mahindra Scorpioங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதனுடைய வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ் ஃபோர் வேரியண்ட்டுங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நல்லா பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர் ஆகிடுச்சிங்க. ஸோ லோன் போடும்போது இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா seat cover, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க வியூவர்ஸ். செவன் சீட்டரில் Scorpio தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். நம்மளோட வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. லிட்டருக்கு பதிமூணு கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. காரோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ டயர் லேம்ப் அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா க்ரோம் செட் போட்டிருக்காங்க. பின்னாடி ஸ்பாய்லரு, ரியர் பம்பரு, ரூஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ரைட்லாம் போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ மாடல் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மாடல் தான். காரோட இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வந்துடும். ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், டுவல் ஏர் பேக் வந்துருங்க. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. One lakh twenty five thousand kilometre இது வரைக்கும் ரன் ஆயிருக்குங்க. ஸோ இன்ஜினில் ஆயில் அடிக்கிறதோ புகை தள்ளுறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தெளிவான சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. சின்னதாக நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Honda Amazeங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ் வேரியண்ட்டு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. கிரே கலரில் வண்டி நல்லா அட்டகாசமாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் sedan தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. நவம்பர் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐடிவி போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயரும் இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க, யோகோஹாமா டயரு. ஸோ கிரே கலரில் வண்டி சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ளோர் மேட்டு நல்ல பிராண்டட் சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டியில் எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது.
செடானில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இருபத்தாறு இருபத்தேழு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். காரில் பார்த்தீங்கன்னா டயரு, இன்சூரன்ஸு, வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எழுபதுலேருந்து ரெண்டு தொண்ணூறு அந்த ரேஞ்ச் வரைக்கும் லோன் கண்டிப்பாக கிடைக்கும். இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஏசியெல்லாம் பக்கம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குது. நல்ல ஒரு தெளிவான sedan வெஹிக்கிள். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனருங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு எண்பது கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தாங்க. லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.